நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, லைவ் பிளான்ஸ் வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலம் வந்தாலே நம்ம தோட்டத்தில் வந்துட்டு நிறைய, அதாவது செம்பருத்தி, மல்லி செடிகள் எல்லாமே வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் வைக்கும், பூக்கள் வைக்கும். நம்ம ஆசாசியாக வாங்கி செடியை வாங்கிட்டு வந்து வைக்கிறது எல்லாமே நம்ம பண்ணிட்டு, ஆனால் வந்துட்டு பூக்களே வைக்க இல்லை அப்படின்னும் போது நம்ம கண்டிப்பாக யோசிப்போம். அதுக்கான ஃபர்டிலைசர்ஸை நம்ம ரெகுலராக கொடுப்போம், கரெக்டுங்களா? ஆனால் மெயினான வேலையாக இந்த வெயில் காலத்தில் முக்கியமானது பார்க்க வேண்டியது ஊர்பட்ட பூச்சிகளும் வந்து சேருங்க. அதில் மெயினு இந்த எறும்புங்க. எவ்வளோ எறும்பு பார்த்திங்களா நம்மளோட செம்பருத்தி செடியில். ஸோ அதை எப்படி அழிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறது ஒரு 50 கிராம் பட்டை. நார்மலாக நம்மளுக்கு பிரியாணி பிரிஞ்சிக்கெல்லாம் செய்வோம் இல்லைங்களா பட்டை, அந்த பட்டை தாங்க செம்ம மெடிசன் நம்மளோட தோட்டத்துக்குள்ளே இருக்கிற செடிங்களுக்கு. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு 50 கிராம் பட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கூடவே மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்துட்டு இந்த பட்டைத்தூளை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பட்டைத்தூள் நல்லா கொதிக்கணும், தலை தலை தலைன்னு கொதிக்கணும். அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா மஞ்சள், அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தண்ணி வந்துட்டு கொஞ்சமாக ஒரு 2 நிமிஷம் கொதிச்சுட்டு ஆஃப் பண்ணி விட்டுருங்க. தண்ணி நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடிங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா ஆறிடுச்சு. இதை தான் நம்ம தோட்டத்தில் இருக்கிற நம்ம செடிங்களுக்கு மண்ணில் இருக்கிற எறும்புங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ இதை வடிகட்டியும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பட்டையை டைரெக்டாக நம்ம செடியிலையும் போட்டு விடலாம். ஸோ இப்போ நான் வடிகட்டிடுறேன். வடிகட்டிட்டு ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஃபர்டிலைசரை நம்ம தோட்டத்துக்கு கொண்டு போயிடலாங்க. இது வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபர்டிலைசர். நான் இன்றைக்கி இந்த எறும்புகளை ஒழிக்கிறதுக்கு 2 டிஃப்ரெண்ட் ஃபர்டிலைசர் ரெடி பண்ணியிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு இந்த பட்டைத்தூள் நம்ம கொதிக்க வச்சோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு 5 லிட்டர் பூவாளியில் நான் சேர்த்துக்கிறேங்க.
இப்போ இந்த செம்பருத்தி செடி பாருங்கள். இது வந்துட்டு 3 வருஷத்து செம்பருத்தி செடி. நான் ரொம்ப பாதுகாத்து வச்ச செம்பருத்தி செடி. முத முதல்ல தோட்டம்னு வளர்க்குற டைமில் ஆரம்பித்து வச்ச செம்பருத்தி செடி. இவ்வளோ நாள் சூப்பராக வந்ததுங்க. ஆனால் இந்த வருஷம் சுத்தமாக பூக்கள் இல்லை. வெயில் காலம் ஆரம்பித்தோம், பூக்கள் இல்லை. அப்போ நான் கலரி பார்க்கும்போது பார்த்த ரிசல்ட்டு தாங்க இது. ஸோ இதை ஒழிக்கணும் இல்லைங்களா, இல்லைன்னா நம்ம செடியே அது பாழாக்கிடும். ஸோ இதை ஒழிக்கிறதுக்காக தான் அந்த ஃபர்டிலைசரை நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபர்டிலைசராக பார்த்தீங்கன்னா பட்டை தாங்க. ஸோ இந்த பட்டை தண்ணி வந்துட்டு அந்த எறும்பு மேலே படும்போது கண்டிப்பாக அந்த எறும்பு வந்துட்டு அந்த ஸ்மெல் அதுங்களுக்கு பிடிக்காதுங்க. அதனால நம்ம தோட்டத்தை விட்டு வெளியேறிடும், நம்ம செடிகளில் விட்டு வெளியேறிடும். இப்போ இந்த பட்டை சேர்க்குறோமே, நம்ம செடிங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வராதுங்க. பட்டை வந்துட்டு நம்ம செடிங்களை நல்லா பாதுகாக்கும், சரிங்களா? அந்த பூச்சி தாக்குதல்லேருந்து விடுபட வைக்கும். அதே மாதிரி செடியோட வளர்ச்சியும் நல்ல மாதிரி வைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம பட்டை சேர்த்துருக்கோம். அடுத்தது வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். மஞ்சத்தூள் வந்துட்டு பூச்சிகளை விரட்டக்கூடிய சக்தி உண்டுங்க, அதாவது கிருமி நாசினி. அதனால் வந்துட்டு கண்டிப்பாக வராது. ஸோ ஃபஸ்ட்டு ஃபர்டிலைசர் முடிஞ்சிருச்சு. அடுத்த ஃபர்டிலைசர் பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 பூண்டு பல் எடுத்துக்கோங்க. இதை தோலோடையே நல்லா தட்டிக்கங்க. தட்டிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாத்திரம், ஒரு 1 லிட்டர் பாத்திரம் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்தது அதில் வந்துட்டு 2 டீஸ்பூன் காஃபி தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த பூண்டு நம்ம தட்டி வச்சோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு ஒரே ஒரு 1 hour விட்டுருங்க. அந்த காஃபி தூளெல்லாம் அந்த தண்ணியில் வந்து செட்டில் ஆகிடும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பூண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த பூண்டோட எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியிலேயே சேர்ந்துருங்க. இதுவும் ஒரு சூப்பரான மெடிசன் நம்ம பெஸ்ட் கண்ட்ரோலுக்கு. ஸோ இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்கிற எறும்புங்களை ஒழிக்கிறதுக்கு அடுத்தபடியான மெடிசன் வந்துட்டு பூண்டும் காஃபி தண்ணிங்க. ஸோ இதை வந்துட்டு அதே மாதிரி 5 லிட்டர் பூவாளி தண்ணியில் நம்ம வந்துட்டு இதை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வேர் வழியாக இலை வழியாக எல்லா இடத்துலையும் நீங்கள் தெளித்து விடுங்க. இது தெளிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் 2 அட்வான்டேஜ் இருக்குது. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கிற மண் இருக்குது பாருங்கள், அந்த மண்ணில் இருக்கிற மண்புழுக்கு காஃபி தூள்னால் அவ்வளோ பிடிக்கும். ஸோ அது வந்து நல்ல ஒரு ஃபுட்டு, அந்த ஃபுட்டு அதை எடுத்துக்கிட்டு அதோட எச்சத்தை வந்துட்டு மண்ணில் போடும். ஸோ அந்த மண் வந்து நல்ல ஒரு சூப்பரான மண்ணாக இருக்கும், நல்ல ஒரு கம்போஸ்டான மண்ணாக இருக்கும். அதனால் செடி நல்லா ஆரோக்கியமாக வளரும். அடுத்தது வந்து பூண்டு. பூண்டு நம்ம தோலோடு சேர்த்துருக்கனால நிறைய பாஸ்பரஸ் சத்து இருக்குது. பூக்கள் எல்லாமே பெருசு பெருசாகவும் பூச்சி தாக்குதல் எதுவும் இருக்காது.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Quality nursery Gardenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.